கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக இந்த காலை வேலையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து உடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோதரிப்போம் ஹலலோயா தேங்க்யூ ஜீ பிரேஸ் யூ ஃபாதர் ரத்த தால் கழுவி யேசுவேங்குளை பா பரிசுத்தப்படுத்துமம்பா ஸ்தோதிரம் ஸ்தோதிரம் காலையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவே பரிசுத்தர் பரிசுத்தரென தூதர் பாடிடும் துனி கேட்குதே கர்த்தரின் வெளிச்சம் ஜீவனின் பலனும் கிருபயாயிரச்சி புனா கர்த்தரின் வெளிச்சம் ஜீவனின் பலனும் கிருபயாயிரா அஞ்சிடாமல் கலங்காமல் பயமின்றி திகிலின்றி அனுதீனம் திகிலின்றிவே அஞ்சிடாமல் கலங்காமல் பயமின்றி திகிலின்றி அனுதீனம் வாழ்ந்திடுவே என கேரராயோர் பாலயம் இறங்கி என்மேல் ஒரு யுத்தம் வந்தாலும் பயப்பாடி எதிராளி நிமித்தமாய் செவையான பாதையில் நடத்திடுவார் காலையும் மால எவ்வேளையும் கர்த்தரை கருத்துடன் டர்ன் அவர் பைபிள்ஸ் டூ செகண்ட் க்ரானிக்கல்ஸ் சாப்டர் செவன் அண்ட் வேர்ஸ் ஃபோர்டீன் ரெண்டு நாளாகமாம் ஏழாவது அதிகாரம் பதி வசனம் என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு ஷேமத்தை கொடுப்பேன் இஃப் மை பீப்பிள் ஹூ ஆர் கால் பை மை நேம் சேர்சுலாட் அதாவது கர்த்தருடைய நாமம் நமக்கு தரிக்கப்பட்டிருக்கிறது இந்த நாட்களிலே அநேக கடைசி காலத்தின் அடையாளங்களையெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவர் சொல்லுகிறார் என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் ஹீ கிளைம்ஸஸ் ஆஸ் ஹிஸ் ஓன் பீப்புள் தங்களை தாழ்த்தி செபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினான் சம்டைம்ஸ் அவர் ப்ரேயர்ஸ் ஆர் நாட் ஹேர்ட் பிகாஸ் வி டோன்ட் டேர்ன் ஃப்ரம் அவர் விக்கெட் வேஸ் நமக்கு நன்றாக தெரியும் இந்த காரியம் தேவனுக்கு பிரியமானது அல்ல என்பதை நாம் அறிந்தும் நம்ம அந்த தீமையான காரியங்களை விட்டு விலகாமல் இருப்போம் ஆனால் இன்றைக்கு நாம் தீர்மானம் செய்வோம் இட் எஸ் டேர்ன் ஃப்ரம் அவர் விக்கெட் வேஸ் நம்ம அநேகர் வந்து ஆண்டவரை தேடுகிறோம் நம்மை தாழ்த்துகிறோம் ஜெபம் பண்ணுகிறோம் ஆண்டோடைய முகத்தையும் தேடுகிறோம் ஆனால் தெர் ஆர் சர்டன் திங்ஸ் விச் ஹேஸ் விச் காட் டசன்ட் லைக் இன் அவர் லைஃப் தேவனுக்கு பிடித்தமில்லாத சில காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் அது மேலோட்டமாக நாம் ஜபம் பண்ணும்போது நம்மால் புரிந்து கொள்ள முடியாது we have to சிட் in the presence of the Lord for some time அண்ட் we have டு சர்ச் அவர் ஹார்ட் நம்முடைய ஹிருதயத்தை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அதனால்தான் நான் சங்கீதக்காரன் சொல்கிறார் வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும் அப்படியாக நம்முடைய பொல்லாத வழிகளை விட்டு நாம் திரும்ப வேண்டும் பொல்லாத வழி என்று சொல்லும் பொழுது இப்பொழுது கேட்டது போல் வேதனை உண்டாக்கும் வழி நான் நம்மளுடைய செயல்கள் சிந்தைகளினால சொற்களினாலே மற்றவர்களை வேதனைப்படுத்துகிற காரியங்கள் இருக்குமானால் அதை விட்டு நாம் திரும்ப வேண்டும் அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன் இஃப் பி ஹம்புல்லா செல்ஸ் காட் சேஸ் ஐ வில் ஃபர்கிவ் யூ அண்ட் ஐ வில் ஹீல் த லேண்ட் நம்ம ஆண்டவருக்கு முன்பாக பொழுது நம்முடைய தேசத்திற்கு ஆண்டவர் சேமத்தை கொடுப்பேன் சொல்கிறார் பதினைந்தாவது வசனம் பதினாறாவது வசனம் வாசிக்கணும் இந்த ஸ்தலத்திலே செய்யப்படும் ஜபத்திற்கு என் கண்கள் திறந்தவைகளும் என் செவிகள் கவனிக்கிறவைகளுமாயிருக்கும் என் நாமம் இந்த ஆலயத்தில் என்றென்றைக்கும் இருக்கும்படி நான் இதை தெரிந்து கொண்டு பரிசுத்தப்படுத்தினேன் என் கண்களும் என் இருதயமும் என்னாலும் இங்கே இருக்கும் ஹலலோ யாஸ்தோத்திரமப்பா உம்மை துதிக்கிறோம் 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 ஆண்டவரே இயேசுவே இந்த வழியில் கூட ஆண்டவரே என்னுடைய இருதயத்தை நாங்கள் ஆராய்ந்து பார்த்து அண்டவரை பொல்லாத வழிகளை விட்டு திரும்ப அண்டவரை கிருபை செய்யும் வேதனை உண்டாக்கும் வழி எங்களிடத்திலே உண்டு என்று அண்ட நீர் எங்களுக்கு காண்பிப்பீராக அந்த ஒரே நாங்கள் எங்களை சீர்படுத்தி கொண்டு உங்களுடைய முகத்தை தேடி அண்ட ஜெபித்து அண்டவரே எங்களுடைய தேசத்திற்கு சேமத்தை கொண்டு வர எங்களுக்கு கிருபை செய்யும்படி ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமே என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என் முழு அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி கர்த்தர் செய்த சகல உபகாரங்களே மறவாதே குட் மார்னிங் ஹாவ் அ குட் டே காட் யூ